வணக்கம். இன்றைய விரைவு செய்திகள். தமிழின படுகொலை நினைவேந்தல் வாரத்தின் ஆரம்ப நாளான நேற்று முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கிய இரு பெண்கள் உட்பட மூவரை போலீசார் கைது செய்துள்ளனர். திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவில் உள்ள சேனையூர் பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கினர் என்ற குற்றச்சாட்டின் கீழ் மூவரை சம்பூர் போலீசார் நேற்றிரவு கைது செய்துள்ளனர். கைதானவர்களில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் மூதூர் பிரதேச சபை உறுப்பினர் ஹரிஹரகுமாரும் உள்ளடங்குகின்றார். இரவு வேளையில் துப்பாக்கியுடன் வந்த ஆண் பெண் போலீசாரால் அநாகரிகமான முறையில் கைதான மூவரும் சம்பூர் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி கனடாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற இரு இலங்கையர்களும் அவர்களுக்கு உதவினார் என கூறப்படும் நபர் ஒருவரும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கனடா செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்தபோது அவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மட்டக்களப்பு மற்றும் வவுனியா ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 47 மற்றும் 37 வயதுடையவர்கள் என தெரியவந்துள்ளது. அவர்களிடமிருந்து பெறப்பட்ட தகவலுக்கு அமைய மேற்படி நபர்களை கனடாவுக்கு அனுப்புவதற்கு உதவியதாக கூறப்படும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் நீர்கொழும்பில் உள்ள சுற்றுலா விடுதியில் தங்கியிருந்த போது கைது செய்யப்பட்டுள்ளார். சாவகச்சேரி தமிழரசு கட்சி அலுவலகத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. முள்ளிவாய்க்கால் வலியையும் உணர்வுகளையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் முகமாக சிறுமியொருவருக்கு நினைவு கஞ்சி வழங்கி சுமந்திரன் நிகழ்வினை தொடங்கி வைத்திருந்தார். பசுவதைக்கு எதிராக இலங்கை சிவசேனை சிவ தொண்டர்கள் அமைப்பின் ஏற்பாட்டில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் நெல்லை ஆதீனத்துக்கு முன்பாக நேற்று காலை இலங்கை சிவசேனை தலைவர் மறவன்புலவு கச்சிதானந்தன் தலைமையில் நடைபெற்றது. மகரகம சந்தியிலிருந்து பன்னிப்பிட்டியை நோக்கி அதிவேகமாக மோட்டார் சைக்கிளை ஒரு பாதுகாப்பற்ற வகையில் ஓட்டிச் சென்ற 14 இளைஞர்களை மகரகம போலீசார் நேற்று கைது செய்துள்ளனர். இது ஒரு பந்தய போட்டி என்றும் இணையத்தில் வெளியான செயலி மூலம் அவர்கள் இதில் இணைந்திருப்பதும் தெரியவந்துள்ளது. யாழ்ப்பாணத்திற்கும் தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்துக்கும் இடையில் இன்று ஆரம்பமாக இருந்த கப்பல் சேவை எதிர்வரும் 17ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினத்துக்கு வரவேண்டிய பயணிகள் கப்பல் தாமதமானவை மற்றும் தவிர்க்க முடியாத சில சட்ட ரீதியான அனுமதிகள் காரணமாகவே இவ்வாறு கப்பல் சேவை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக கப்பல் சேவையை முன்னெடுக்க உள்ள நிறுவனம் அறிவித்துள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாதர பரீட்சையின் ஆங்கில பாட வினாத்தாள் வாட்ஸ்அப் ஊடாக பகிரப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி கட்டுகஸ்தோட்ட பகுதியில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார் என போலீசார் தெரிவித்தனர்.
வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அமைப்பாளர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் நேற்று கைது செய்யப்பட்டார். 9,50,000 ரூபாய் மோசடியில் ஈடுபட்டார் என்று தெரிவித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தீவக அமைப்பாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரிடம் யாழ் பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவில் மறைந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமரர் எம்.கே. இளவேந்தனின் நினைவஞ்சலி இன்று திருகோணமலை மாவட்டத்தின் வெருகல்சீனன் வெளிவிநாயகர் கோயிலில் இடம்பெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் சண்முகன் குகதாசன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த நினைவஞ்சலி நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் உள்ளிட்ட கட்சியின் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். ஏப்ரல் மாத அளவில் கனடாவில் மறைந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இளவேந்தனை நினைவு கூறும் வகையில் மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள Murasu Digital உடன் இணைந்திருங்கள்.